தமிழக முதல்வர் கல்வியும் மருத்துவமும் தனது இரு கண்கள் போல பார்த்து அதிக அளவு நிதி ஒதுக்கீடு செய்கிறார். திறமையான மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நம் முதல்வர் கல்வித்துறைக்கு 44,000 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளார். அனைத்து பள்ளி மாணவர்களும் உயர்கல்வி பயில வேண்டும் என்பதற்காகவே புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டம் என கோவில்பட்டியில் அரசு பள்ளி ஆண்டு விழாவில் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு.
நிகழ்ச்சியிலே பள்ளியில் பணிபுரிந்து வரும் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, ஆசிரியர் அல்லாத அரசு ஊழியர்களே, அதுபோல பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, எங்களோட நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள அத்துணை திராவிட முன்னேற்ற கழக செயல் வீரர்களே, அத்துணை விழாவாக இருக்க முடியும் என்று கூறிக்கொண்டு நூற்றாண்டு விழா அவ்வளவு பழம் பெரும் பள்ளியா இருக்கு இந்த பள்ளி, அப்படிதானே? 100 ஆண்டுகள் கடந்து போயிடுச்சு. இந்த பள்ளி நம்முடைய மாணவர்களின் நலனுக்காக தொடங்கப்பட்டு இன்னைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறதுனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இந்த மாதிரி இவ்வளோ பழம்பெருமை வாய்ந்த நூறாண்டு வாய்ந்த அந்த கல்லூரி அந்த பள்ளிகளிலெல்லாம் நிச்சயமாக ஆண்டு விழா எடுக்க வேண்டும், நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்றுதான் இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். ஆகவே அந்த ஆண்டு விழான்னு சொல்லும்போது பள்ளியுடைய பெருமையும் வெளியே தெரியும், அந்த படித்த மாணவர்களுக்கும் ஒரு ஊக்கம் பிறக்கும் என்ற முறையில தான் இந்த ஆண்டு விழா நூற்றாண்டு விழாவாக நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுரைப்படி இன்னைக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுவாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்க பேசினாலும் சொல்லுவாரு, என்னுடைய கல்வியும் மருத்துவமும் எனக்கு இரு கண்கள் போன்றது அப்படின்பாரு. மருத்துவம்னா என்னது? மக்களுக்கு மருத்துவ சேவை செய்யறது இல்லையா, மக்கள் நல்வாழ்வுத்துறை. கல்வினா கல்வித்துறை. ஆகவே கல்வித்துறையும் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் முதலமைச்சரை இரண்டு கண்கள் போல பார்த்து அதிக அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. புதிய திட்டங்களுக்கெல்லாம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. எதுக்காக? நீங்கெல்லாம் சிறந்த எதிர்கால தலைவர்கள், அப்படிதானே? இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள், அப்படிதானே? முதலமைச்சர் அவர்கள் அவ்வளவு முயற்சி எடுப்பது எதிர்கால தலைவர்களாகிய மாணவர்களை திறமையானவர்களாக நல்ல தரமான கல்வி வழங்க வேண்டும், திறமையான ஒரு எதிர்கால தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்பதை ஒரு நோக்கத்தோடு தான் கல்வித்துறைக்கு மட்டும் போன பட்ஜெட்ல கிட்டத்தட்ட 44,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதுபோல தொடக்க பள்ளியில படிக்கிறாங்க பாருங்க, 1 முதல் 5 வரை படிக்கிற பசங்களுக்கு காலை உணவு திட்டம், நம்முடைய மாணவர்களுக்கு வானவில் மன்றம், சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன எழுத்தும். கொரோனால 2 வருஷம் பள்ளிக்கூடத்துக்கே போகாம எல்லாரும் பாஸ் ஆகி வந்தாச்சு இல்லையா? அவங்க எழுத்துக்களை தெரிஞ்சுக்கணும், எண்களை தெரிஞ்சுக்கணும் என்றுதான் அந்த எண்ண எழுத்து திட்டம். சோ வானவில் மன்றம் என்பது சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பிள்ளைங்க பண்ணணும், அதை பத்திய அந்த டெபினிஷன், அதை என்ன அதெல்லாம் கத்துக்கணுன்றதுக்காக தான் வானவில் மன்றம். இப்படி ஒவ்வொரு திட்டமாக தந்து நம்மளுடைய திறமையை வளர்ப்பதற்காக முதலமைச்சர் திட்டம் தந்துள்ளார்கள். குறிப்பா அரசு பள்ளியில படிச்ச மாணவர்களுக்கு கல்லூரி படிக்கிறதுக்கு என்ன கொடுத்திருக்காரு முதலமைச்சர்? என்ன திட்டம் தந்திருக்காரு? யாருக்காவது தெரியுமா? 12ஆவது படிக்கும் மாணவர் இருக்கிறீங்களா?
ஹரிஹரன் கிளாஸ் 10th பையன் தெரிஞ்சு வச்சிருக்கான், +2 பையன் தெரியல, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழ் புதல்வன் திட்டம் ஹரிஹர சுந்தருக்கு இந்த பரிசுகளும் பாராட்டுகள். எல்லாரும் கை தட்டலாமா? தமிழ் புதல்வன் திட்டம், நீ எந்த கல்லூரினாலும் படிக்கலாம். பாலிடெக்னிக் படிக்கலாம், ITI படிக்கலாம், அரசு கல்லூரி படிக்கலாம், பொறியாளர் படிக்கலாம், மருத்துவம் படிக்கலாம், அக்ரிகல்ச்சர் படிக்கலாம், என்னன்னாலும் படிக்கலாம். உங்களுக்கு படிப்பு செலவுக்குன்ட்டு மாசம் 1000 ரூபாய் அரசுல இருந்து உங்களுக்கு பணம் உங்களுடைய வங்கி கணக்கிலே வர வைக்கப்படும். அதுதான் தமிழ் புதல்வன் திட்டம். உங்களுடைய கல்வி உதவிக்கு, ஒரு டியூஷன் கிளாஸ் போறதுக்கு, ஒரு புக்கு வாங்குறதுக்கு, ஒரு பயண செலவுக்கு, உங்களுடைய வீட்டுக்கு உன்னுடைய உயர்கல்வி படிக்கும்போது ஒரு உங்க குடும்பத்தாருடைய சுமை இதன் மூலம் கொஞ்சம் குறையும். மாசம் 1000 ரூபாய் வங்கி கணக்குல வரதுல உனக்கு உபயோகமா இருக்கும். அப்படிதானே +2 படிக்கிறவங்க. அதனால பிள்ளைங்களை வந்து இன்னைக்கு பள்ளிக்கல்வி வரைக்கும் படிக்க வச்சிருக்காரு. நாம் உயர்கல்வி கொண்டு போகணும். எல்லா அரசு பள்ளி மாணவர்களையும் அரசு உதவி பெறும் மாணவர்களையும் உயர்கல்வி எனது கல்லூரி கல்வி படிக்க வைக்கணுன்றதுக்காக தான் அந்த தமிழ் புதல்வன் திட்டம். பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் இருக்குது, நம்ம பசங்களுக்கு என்னது தமிழ் புதல்வன் திட்டம். அதுபோல தமிழ் திறனாய்வு தேர்வு பரீட்சை எழுதி பாஸ் ஆனீங்கன்னா உங்களுக்கு படிப்பு செலவுக்கு மாசம் 1000 ரூபாய் வரும். தமிழ் முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு எழுதினாலும் 1500 ரூபாய் மாசம் மாசம் கல்வி உதவித்தொகையாக வரும். ஊரக திறனாய்வு தேர்வு, NMMS, இப்படியெல்லாம் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணா உங்களுக்கெல்லாம் உதவித்தொகை மாசம் 1000 ரூபாய் 1500 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. நிச்சயமாக அது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுடைய குடும்பத்தாருக்குமே உங்க கல்விக்கு உதவக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும் என்பது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று கூறிக்கொண்டு, அதுபோல 7.5% இடஒதுக்கீடு அளித்துள்ளார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். எல்லாத்துலயும் அக்ரிகல்ச்சர், இன்ஜினியரிங், என்ன கோர்ஸ் நீ படிச்சாலும் அதுல 7.5% யாருக்கு இடஒதுக்கீடு? அரசு உள்ள கிராமப்புற மாணவர்கள், அரசு மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது. அதனால நீ படிச்சு முடிச்சின்னா இங்கெல்லாம் அப்ளை பண்ணி உனக்கு எந்த கோர்ஸ் படிக்கணுமோ உனக்குன்னு இடஒதுக்கீடு இருக்கு, அதுலயும் சேர்ந்து படிக்கலாம். சேர்ந்த உடனே என்னதுக்கு அப்ளை பண்ணணும்? தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு கல்லூரி மூலமே விண்ணப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ரூபாய் வரும். ஆகவே மாணவர்கள் எல்லாம் நம்மளை வந்து அழியா சொத்துன்றது கல்விதான். நீ படிச்சதை யாரும் உன்கிட்ட பிடுங்க முடியாது. நல்ல நல்ல முறையில படி, அறிவாற்றலா வளர்த்துக்கோங்க. சிறந்த அறிவுள்ளவங்களா இருக்கணும். சிறந்த சான்றோனா இருக்கும்போது தான் தாய் அதை விட மகிழ்ச்சியான நாள் இல்லை. அதனால பெற்றோர்களுக்கு நீங்கள் உதவியா இருக்கணும். பெற்றோர்களை பாதுகாப்பது உங்களுடைய கடமை, முதியோரை பாதுகாப்பது உங்களுடைய கடமை. மூத்தோர் சொல் கேட்டு நடங்க, நல்ல முறையில படிங்க, பாடத்தை புக்கு ஃபுல்லா வாசிங்க. இல்ல 35 மார்க் போதும்னு நினைக்காதீங்க தயவுசெய்து, சரிங்களா? கற்க கசடறன்னு சொல்றதே நம்ம அறிவாற்றல் வளர்த்துக் கொள்றதுதான். முழு புக்கையும் படிச்சு நல்ல மதிப்பெண் முக்கியம் இல்ல, நல்ல அறிவாளியாக நீங்க வர வேண்டும். நல்ல உயர்கல்வி படிங்க, நல்ல சிறந்த ஒரு இந்திய குடிமகனாக, சிறந்த ஒரு தமிழனாக நீங்கள் அத்துணை பேர் உருவாக வேண்டும் என்று இந்த நூற்றாண்டு விழாவில் நம்முடைய மாணாக்கரை வாழ்த்த விரும்புகிறேன். ஆசிரியர்கள் நிச்சயமாக, ஆசிரியர்கள் தான் பிள்ளைங்களை என்ன பண்றாங்க, பக்குவப்படுத்துறதே அப்படிதான். ஒரு கர்ச்சீப்பு எப்படி உபயோகப்படுத்தணும், இல்லையா? அஞ்சாம் கிளாஸ் பிள்ளை, மூணாம் கிளாஸ் பிள்ளை எப்படி மூக்கு பிடிக்கணும்னு சொல்லி கொடுக்கறது ஆசிரியர் தான். குச்சி பிடிக்கிறதுல இருந்து தண்ணி குடி எல்லாமே ஆசிரியர் தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆகவே நம்முடைய மாணவர்கள் இரண்டாம் தாயாக, இரண்டாம் பெற்றோராக இருக்கக்கூடியவர் தான் ஆசிரியர்கள். ஆசிரியர்களும் இந்த காலத்துக்கு ஏத்தாற்போல் நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்மளை இன்னும் இன்னும் படிச்சு இப்போ வந்து இணைய வழி நம்ம தெரிஞ்சுக்கணும். இணைய நம்ம இது கைக்கணினி எல்லா டீச்சர் கிட்டத்தட்ட 75,000 டீச்சருக்கு கைக்கணினி கொடுத்துள்ளார் முதலமைச்சர் இடைநிலை ஆசிரியர்களுக்கு. அதே போல நம்முடைய ஆசிரியர் மக்களுக்கு நம்ம பாத்தீங்கன்னா இந்த தடவை அரசு பள்ளிகளில் கட்டிடங்கள் கட்டப்படுகிறது, எல்லா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுக்கப்படுகிறது, இணைய வசதி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இவ்வாறு அடிப்படை வசதிகள் இன்னும் நம்ம தரமான கல்வியை ஸ்மார்ட் போர்டு கல்வி எல்லாம் எல்லா வகுப்பிலும் வைக்கப்பட்டிருக்கு தொடக்க கல்வியில. இது மாதிரியெல்லாம் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். நம்ம அரசு ஆசிரியரும் பெற்றோரும் இணைந்து எதிர்காலத்தில் நல்ல ஒரு குடிமகன்களை, நம்முடைய தமிழ் சமுதாய தலைவர்களை உருவாக்கும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் நூற்றாண்டு வாழ்த்துக்களை கூறி அமர்
விளையாடிக் கொண்டிருக்கிறான்.